பெரியவர்கள் முன்னணிக்கு சின்னமனான் வந்தேனையாம்.
தமிழத்தே பெரியவர்கள் முன்னிலையில் சித்தமாக வந்தோம் ஐயா.
நாடு போட்டும் தமிழ்நாடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேனையா. தாய் கொடுத்த சாபம், தாய் கொடுத்த சாபம்.
கண்ணே சிவஞானவல்லி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு
அத்தா அத்தா அம்மா, என்னங்க கலங்கி நிற்கிறோமே அம்மா.
நினைப்பதொன்று பாவம் மனிதன் என்று.
பாவ மனிதன் என்று. கண்ணே சிவஞானவல்லி, இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்தாயா?
என்னங்க அத்தா? பட்ட காலிலே பட கெட்ட குடியை கெடும் என்று உரைப்பார்களே ஆண்டவா. எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவிகளப்பா. எங்களுக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் தாயே. உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி, படுக்க பாயின்றி, ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் இருவரை வீதி வீதியா பிச்சை எடுக்கிறோமே அம்மா.
Silence, silence,
என பெற்றவளே, இந்த பாவில எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் நான் கருத்தரித்தேனோ, நான் எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தனுடைய அம்மா.
அம்மா,
தாயார் வயிறறிய வாழ மகளே ஒரு காலம் என்று
சைலன்ஸ் சைலன்ஸ்.
silence, silence,
உரைப்பார்களே ஆண்டவா. அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா என பெற்றவளே.
silence, silence.
எங்களை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வடதலையே தொடர்களை தாட செய்து எங்களை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்க இருவரையும் ஆதரிப்பார்களே அம்மா.
அம்மா,
நாங்கள் தாய் இல்லாத பாவி அம்மா, எங்களை நீங்கள் தானே ஆதரிக்க வேண்டும் அம்மா.
இந்த பாவியின் பசியை போக்குங்கள் தாயே.
ஆம் ஆ ஆ.
யா
மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்.
என்னங்க,
கண்ணே சிவஞானவல்லி,
ஒரு பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கணவரோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைப்பார்களே அம்மா. ஏன் நிலைய பாருங்கள் தாயே. எங்கு செல்வது என்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் வீதி வீதியா பிச்சை எடுக்கிறோமே தாயே. எங்களுக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நேரக்கூடாதம்மா. நாங்க பட துயரமா துன்பமா வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாதம்மா. அம்மா தாயே.
Silence silence.
என்னங்க இத பாருங்க, வேற எங்கேயாவது சென்று பிச்சை கேட்கலாங்க.
ஆகட்டும்.
கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா. பொண்ணு போக எங்க மிச்சம் இல்ல.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை.
ரோஜா பூவே எங்கே எங்கே ஏராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோஜா பூவு எங்கே எங்கே?
என்னங்க, என்ன பாவத்தை செய்தமோ நமக்கு இந்நிலை வந்து நேர்ந்து விட்டது.
Silence silence.
பாவப்பட்ட பிறவி அத்தா, பாவப்பட்ட பிறவி அத்தா.
ஏண்டியா வாங்கடி,
என்னடி இதெல்லாம்?
சந்தோஷமா ஆடிட்டோம் பாடிட்டோம்.
என்னடி தள்ளுற
இருந்தாலும் வீட்டுக்கு போகணும், நேரம் ஆகுது.
அக்கா இருக்கா?
ஏன் வீட்டுக்கு போலாம் வாங்கடி. என்னடி
என்னடி?
நம்ம ஆடி பாடிக்கொண்டு இருக்கின்ற நேரத்தில்
ஆமா
நேரத்தில்
யாரோ இருவர் அழுது கொண்டே போறாங்க.
போறாங்க.
அவங்க யாரு எவர்னே தெரியல.
ஆமா
பார்க்கவே பரிதாபமா இருக்கு. என்ன காரணமா இருக்குங்க?
தலையெழுத்தா நம்ம என்ன பாவமா செய்யற இந்த ஊர்ல வந்து மாட்டேங்க.
பரிதாபமா
ஏண்டி ஏய் யாரு எங்கனா இதுன்னு பண்ண நமக்கு என்ன?
ஏண்டி தேடி பாருங்கடி, எங்க இருக்காங்கன்னு
பாவங்க.
சரி வாங்க, அவங்க யாருன்னு பார்க்கலாம்.
தேடுங்க.
என்ன இது?
என்னங்க அழாதீங்களா?
அம்மா ஏந்திரிம்மா.
அம்மா
ஐயா ஐயா
ஐயா ஐயோ
வேணாங்க வேணாங்க.
சாப்பாடு போடுங்கம்மா.
இருங்க, பயப்படாதீங்க. ஐயா இருங்க ஐயா.
இருங்க ஐயா, என்ன ஐயா?
ஏம்மா என்னடி
இருடி, அவசரப்படாதீங்க.
பசிக்குதுமா, பழைய கஞ்சிருந்தா போடுங்கம்மா.
எம்மா, நாங்க என்ன புலியா சிங்கமா கரடியா?
ஏமா
உங்களை போல மனிதன் தானம்மா. ஏமா இப்படி பயப்படுறீங்க? ஏமா அப்படி பேய பார்த்து பயப்படுற மாதிரி பயப்படுறீங்க?
இதோ பாருமா, உங்களை பார்த்தா எங்களுக்கு பயம் கிடையாது.
வேற என்ன?
அவரை பாருமா எப்படி இருக்காரு, அவரை பார்த்தா பயம் வருமா வராதா?
அவரு எப்படிமா இருக்காரு? பயப்படாதீங்க தாயே.
புலியா சிங்கமானு கேட்கற, நாங்க புலி சிங்கம்லாம் கத்தணும்.
இல்லம்மா, இவர் யாரம்மா? இவரும் ஒரு ஆண்மகன் தானே.
ஆமா, அவர் பேசிய பிறகுதான் தெரியுது.
தொழுநோய் பிடிச்சிருக்கம்மா.
அப்படியா?
ஏம்மா இப்படிலாம்? இத பாருங்க தாயே, அமைதியா கேளுங்கம்மா.
ஆமா, கலங்காதம்மா கலங்காதம்மா கலங்காத. ஆமா, நீங்க யாருமா, எந்த ஊரு?
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவருடைய வாழ்வில் எது எல்லாம் நடக்க கூடாதோ அத்தனையே எங்க இருவருடைய வாழ்க்கையில் நடந்து விட்டதம்மா.
கூடாதோ
அப்படியா?
ஆமாம் தாயே. அம்மா, ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் வீதி வீதியா நாங்கள் இருவரும் பிச்சை எடுக்கிறோம் தாயே. அம்மா, அன்னம் போட்டு ஆதரித்த அன்னபூரணி தாய்களே, உங்களை பார்க்கின்ற பொழுது தெய்வத்தை பார்ப்பது போல தெரிகிறது அம்மா.
அம்மா
ஒருவேளை உணவு இருந்தா கொடுங்கள் தாயே.
கலங்க வேண்டாம்.
பசியோடு இருக்கின்றார் அம்மா.
ஒரு பெண்ணின் கூட ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். நீ கலங்க வேண்டாம்மா. நீ அழுத பார்த்தா எங்களுக்கு பரிதாபமா இருக்கு.
அப்படியா?
ஒரு வேளை உணவு என்ன, உனக்கு 3 வேளை வயிறார உணவு நாங்க தரோம்மா.
அது போதும் தாயே.
கலங்காதே, உனக்கு ஆதரவா நாங்க இருக்கிறோம்.
ஆகட்டும் அம்மா.
ஆமா, நீங்கள் இருவரும் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று கேளு.
அம்மா, இவர் என்னுடைய கணவர் அம்மா, என் கணவர்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
ஆமா தாயே, உண்மைதான் அம்மா.
உன்னுடைய கணவரா? பார்ப்பதுக்கே இவ்வளவு அழகா இருக்கீங்க. உன்னுடைய கணவர் கூன் குறுகி குஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அம்மா. அம்மா, அப்படி என்றால் உன்
அம்மா, என்னை பார்த்து அழகு என்று உரைக்கின்றாயே, இந்த அழகு என்பது எத்தனை நாளைக்கு நம் உடல் இருக்கும்?
தாயே, அம்மா
வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, இந்த அழகு என்பது வலது உள்ளவரை தான் இருக்கும். ஆனா அன்பு இருக்கிறது பார்த்தாயே, உயிர் போனாலும் சரி, உயிர் உள்ளவரை அவர்களே நினைத்துக் கொண்டு இருக்கும் அம்மா. அம்மா, அழகு அழகு என்று உரைக்கின்ற அழகு என்பது ஆபத்தில் முடிந்துவிடும்.
அம்மா,
ஆனா அன்பு மட்டும்தான் அம்மா நிலையானது.
அப்படியா?
அம்மா, உன்னுடைய கணவரை இந்த நிலை இருக்கின்றாரே, அப்படி என்றால் இந்த வாதி ஆதியில் வந்ததா இல்ல பாதியில் வந்ததாம்மா?
தாயே, பாதியில் வந்ததம்மா, பாதியில் வந்ததம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
பாதியிலையா?
பாதியில் வந்ததா?
அம்மா,
ஆமாம் அம்மா.
அம்மா.
நீங்கள் இருவரும் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
ஏமா
ஆமா
இதோ பாருங்களம்மா, புரியும்படி எங்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்லுங்க
விளக்கமாக சொல்லுங்கள்.
தாய், என்னுடைய வாழ்க்கை கதை கேட்க வேண்டுமானால் சூரியவர்மாபுரி நாட்டை நீதியோடும் நேர்வோடும் கரத்திலே செங்கல்படுத்தி சிறப்பான முறையில் அரசாட்சி புரியும் அன்றொரு நாள்.
உங்க சோக கதையை.